Welcome to Bala Cars. இப்போ நீங்கள் பார்க்க போகிற கார் பார்த்தீங்கன்னா Maruti Suzuki Eco அப்படிங்கிற காரை பற்றி தான் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த கார் பார்த்தீங்கன்னா Maruti Suzuki Eco. வண்டியோட மாடல் பார்த்தீங்கன்னா 2019 மாடல். ஓனர் பார்த்தீங்கன்னா ஒரு ஓனர் வரும்னு இருக்காங்க. கிலோமீட்டர் பார்த்தீங்கன்னா 70,000 கிலோமீட்டர் தான் ரன்னிங் ஆயிருக்கு. இது ஒரு பெட்ரோல் வண்டி தான். ஆண்டி எல்பிஜி கேஸ் இருக்குது. காரோட ப்ரைஸ் என்ன சொல்கிறாங்கன்னா 4,90,000 ரூபா சொல்கிறாங்க. ரேட்டு குறைக்க முடியும்னு சொல்லியிருக்காங்க. குறைச்சி பேசி இந்த காரை பை பண்ணிக்கலாம்னு சொல்லியிருக்காங்க. ஏசி வண்டி தான் அப்படின்னு இருக்காங்க. ஓனர் வந்து ஒரு ஓனர் வரும்னு இருக்காங்க. இது ஒரு பெட்ரோல் வண்டி தான். ஆண்டி எல்பிஜி கேஸும் இருக்குது. காரோட ப்ரைஸ் என்ன சொல்கிறாங்கன்னா 4,90,000 ரூபா சொல்கிறாங்க. ரேட்டு குறைக்க முடியும்னு சொல்லியிருக்காங்க. குறைச்சி பேசி இந்த காரை பை பண்ணிக்கலாம்னு சொல்லியிருக்காங்க. இந்த மாதிரி கார் வீடியோக்கெலாம் பாலாகார் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. ஏசி வந்துடும். ஓனர் வந்து ஒரு ஓனர் தான் வரும்னு இருக்காங்க. இதோட மாடல் பார்த்தீங்கன்னா 2019 மாடல். கிலோமீட்டர் பார்த்தீங்கன்னா 70,000 கிலோமீட்டர் தான் ரன்னிங் ஆகிருக்கு.